ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய வாயுவினுடைய சைதன்யமே இக்காணுகின்ற உலகம். வாயுவான அன்னம் உள்ள போது மட்டுமே அசிக்கிறதற்கும், அதாவது எரிகிறதற்கும், பசிக்கிறதற்கும், அதாவது கொதிக்கிறதற்கும், தெகிக்கிறதற்கும், அதாவது வேகிறதற்கும், பக்ஷிக்கிறதற்கும், அதாவது உண்ணுகிறதற்கும் முடிவதாய் உள்ளது. அதற்கு உதாரணம் என்னவென்றால், ஒரு பிணத்திற்கு மேற்சொன்ன யாதொன்றும் முடிவதில்லை. இதனால் அசிக்கிறதும் பசிக்கிறதும் திகைக்கிறதும் பக்ஷிக்கிறதும் எதுவாகும்? வாயுவாகும். அதனால்தான் அன்னமயம், அதாவது அன்னத்தினால் போஷிப்பிக்கின்றது, அதாவது வளர்த்துவது அன்னமயம் என்றும், அன்னமயத்திலிருந்து உண்டானது சைதன்யம் என்றும், அந்த சைதன்யத்தால், அதாவது தேஜஸினால் உண்டானது உலகம் என்றும் சொல்லுவது. அதனால் இக்காணுகின்ற உலகம் எதனுடைய சைதன்யமாகும்? வாயுவினுடைய சைதன்யமாகும். அதனால் ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவாகும் அன்னம். அந்த வாயுவை பக்ஷித்தால், உட்கொண்டால் மட்டுமே ஜீவித்திருக்க முடிகிறது. அதனால்தான் அன்னத்தால் போஷிப்பிப்பதாகும் தேகம் என்று சொல்லுவது. ஆகையால் அன்னமாயிருக்கின்ற அந்த வாயுவை நிறைத்து பூரிப்பிக்க வேண்டும். அவ்விதம் செய்தால் செத்துப் போக மாட்டோம். ஆத்ம வணக்கம்.